Welcome to K M C roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ரூமாகவே கன்வெர்ட் பண்ணுறதுக்கு Roofing வந்து காங்கிரீட்டுக்கு பதிலாக கேரளா டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஊரில் இருக்கிற வீடெல்லாம் பாருங்கள், எந்த வீடு நல்ல ஒரு அவுட்புட்டில் இந்த லுக்கில் இருக்குதுங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த Roofing வந்து காங்கிரீட்டுக்கு ஒப்பீடு கிடையாது. காங்கிரீட் ஒரு டிபார்ட்மெண்ட், அது ஒரு துறை அப்படின்னா கேரளா டைப் Roofing அப்படிங்கிறது இன்னொரு துறை. அதுக்கு இதுக்கும் எப்படி காசு கம்மியாக இருக்குமோ அப்படிங்கிறதெல்லாம் டார்கெட் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஷெட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபாய்க்கும் போட முடியும்னால இருபது லட்சத்துக்கும் என்னால் போட முடியும். அந்த அளவுக்குலாம் குவாலிட்டியான மெட்டீரியல் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து வேறு ஒரு துறைங்க. இந்த அண்ணன் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து அஜித், இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிலிட்ரியில் இருக்கார், ஆர்மியில் இருக்கார். ஆக்சுவலாக நான் இந்த சைட்டுக்கு போகவும் இல்லை, அவரை நான் பார்க்கவும் இல்லை. இந்த வீடியோவில் இப்போ இன்ஃபேக்ட் இப்போ நான் பா பேசிட்டு இருக்கேன் இல்லையா, அந்த வீடியோக்கு ரெக்கார்டிங் பண்ணுறோம் இல்லையா ஆடியோ. ஸோ இப்போ தான் நான் இந்த வீ இந்த ரூஃபிங்கை நானே பார்க்குறேன். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இதுதான் எங்கள் திறமை. எங்கள் ஆளுங்க என்னவோட திறமையானவங்க, அவ்வளோ குவாலிட்டியாக வந்து வேலை செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் முதல்ல கால் பண்ணார், பார்த்துட்டு அப்புறம் உங்கள் வீடியோஸ் எல்லாமே பார்த்துருக்கேன் ஜி, நீங்கள் தான் நம்ம வீட்டுக்கு பண்ணணும்னு சொன்னார். அதுக்கப்புறம் நானும் ஆக்சுவலாக போகல, என்ன அப்ராக்சிமேட்டாக அளவு மட்டும் சொல்லுங்கன்னா ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விடுங்க, ரூஃபை அதாவது மாடியை ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அனுப்பிச்சி விட்டார். நம்ம Roofing பண்ணோம், இந்த மாதிரி செவுரு வைங்க, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி நீங்கள் வீடாக மாற்றிக்கிங்க அப்படின்னு சொல்லி நம்ம அட்வைஸ் பண்ணோம். அதன்படி நீட்டாக வந்து பண்ணி கொடுத்துட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கஸ்டமரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடுங்க. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டைக்கு பக்கத்தில் ஏதாவது இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இந்த ஊருக்கு போனீங்க அப்படின்னா அந்த Roofing வந்து நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா விசிட் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் ஒர்க்கு கொடுங்க. அந்த அளவுக்கு வந்து நாங்கள் நீட்டாக வேலை செய்கிறோம். மெட்டீரியல்ஸ் எல்லாம் என்ன யூஸ் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்போலோ எம்எஸ் பைப்புங்க. உள்ளே போட்டிருக்கிற ஓடு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வெயிட்டு, நல்ல ஒரு தரமான ஓடு, உடையாது, நம்பி படுத்து தூங்கலாம், உடஞ்சி ஆள் மேலே ஆறு மேலே உழாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு தரமான ஓடுங்க. கர்நாடகா ஓடு யூஸ் பண்ணியிருக்கோம். மேலே வந்து ஜெர்மன் இம்போர்ட்டட் ஷீட் யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வாரண்ட்டி வந்துடுது. கலர் ஃபேடிங் ஆகாது, துரு பிடிக்காது, அந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. இந்த அவுட்புட்டு நீங்கள் என்ன பண்ணாலும் காங்கிரீட்டில் கொண்டுட்டு வர முடியாதுங்க. இது வந்து வந்து ஒரு நேச்சுரலான ட்ரெடிஷ்னல் Roofing. இது நீங்கள் வந்து காங்கிரீட்டில் கொண்டுட்டு வர முடியாது. டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த Roofing வந்து சூட்டபுளாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கு, இந்த மாதிரி ரூமாக பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸு, கோவில், அப்பார்ட்மெண்ட்டு, எந்த யூசேஜுக்கு வேணாலும் நம்ம இதை ப்ரைவேட்டுக்காகவும் சரி பர்சனலுக்காகவும் சரி லைஃப் டைமுக்காக எதுக்குனாலுமே இந்த ஒர்க் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒர்க் உங்களுக்கும் பண்ணால் மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், நாங்கள் உங்கள் இடத்துக்கே வந்து இந்த மாதிரி Roofing வந்து அமைச்சு கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காஸ்ட் வைஸ் இப்போ நீங்கள் கேரளா டைப் Roofing பண்ணுறீங்க அப்படின்னா எங்ககிட்டயும் வீடியோ பார்ப்பீங்க, எங்ககிட்டையும் காசு எவ்வளோன்னு கேட்பீங்க, மற்ற இடத்துலையும் கேட்பீங்க. அந்த மாதிரி கேட்குற கஸ்டமராக நீங்கள் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க, பார்க்கவே தேவையில்லை. ஏன் அப்படின்ட்டா மற்ற எல்லாரை விட எங்கிட்ட ரேட் அதிகம். ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு, நீங்கள் எத்தனை பேர் கொட்டேஷன் ஆனாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் ஐம்பது கொட்டேஷனாக கூட ஐம்பத்தாறாவது கொட்டேஷன் நான் கொடுக்குறது ரேட் அதிகமாக தான் கொடுப்பேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா எனக்கு எவ்வளவு லாபம் தேவையோ நான் எடுத்துக்கிறேன், எவ்வளவு குவாலிட்டி, அதாவது என்ன மெ எவ்வளோ மெட்டீரியல் வந்து குவாலிட்டியாக வாங்குறோமோ அதுக்கு உண்டான காசு, அந்த எக்ஸ்பென்ஸை நாங்கள் இந்த Roofing காஸ்ட்லேருந்து எடுத்துக்கிறோம். அப்படிங்கிறப்ப எங்களுக்கு வந்து விலை மலிவாக கொடுக்கணுங்கிறத விட குவாலிட்டியாக கொடுக்கணுங்கிறது தான் எங்களுக்கு முக்கியமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருக்கணும், ஃபினிஷிங்காக இருக்கணும், எனக்கு எந்த டென்ஷனும் கூடாது, சண்டை பண்ணிட்டு போகக்கூடாது, நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிற கஸ்டமர் மட்டும் கூப்பிடுங்க. உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். உள்ளே சொன்னால ஓடு உடஞ்சி விழுந்தா என்ன வந்துட்டு காசு கம்மி கம்மின்னு போகிறீங்கல்ல, அந்த ஓடு உடஞ்சி விழுந்தா தான் தெரியும் உங்களுக்குலாம் என்ன நிலமை வரும் அப்படின்னு. அது ஆள் மேலேயோ குழந்தை மேலேயோ விழுந்தா அப்போ தெரியும் அதோட ரிஸ்க் என்னன்ட்டு. அதுக்கு தாங்க இங்கே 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 இதுக்கு வந்து இவ்வளோ காசு கொடுத்து kmc roofing ரிஸ்க் எடுத்து போடுறாங்கன்னா அதுக்கான காரணம் kmc ரூஃபிங்கில் பண்ணால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு மக்கள் நம்புகிறாங்க. அந்த மாதிரி கஸ்டமர் மட்டும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.